வெள்ளையெல்லாம் அடித்து வைத்து வீட்டை நன்கு மெழுகி வைத்து விடியும் போதே குளித்து விட்டு விளக்கு ஒன்றை ஏற்றி வைத்து கோலமிட்ட பானையை
நமது முதல்வர் தந்தை அவர்களுக்கு மாணவிகள் மிகுந்த மகிழ்ச்சியோடு பொங்கல் சமைத்து அதை மகிழ்ச்சியோடு பரிமாறிக் கொண்டிருக்கிறார்கள். சூடாக, மிகுந்த சூடாக இருப்பதால் தந்தைக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தி விடுகிறது.
தகடூர் தமிழ் மக்களுக்கு தொன்போஸ்கோ கல்லூரியின் சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எம் கல்லூரி மாணவ மாணவியர் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக தமிழர் திருநாளை சீரும் சிறப்புமாக பொங்கல் சமைத்து கொண்டாடுகின்றார்கள். அதே அதே போல இந்த ஆண்டும் அறுபது குழுக்களாக அவர்கள் பிரிக்கப்பட்டு காலை எட்டு மணி முதல் அருமையாக சுவையான பொங்கலை சமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். இந்த பொங்கலை பார்க்கும் பொழுதே எங்கள் மாணவர்கள் அனைவரும் மாணவர் அனைவரும் இனிமையாக பொங்கல் சமைப்பதில் மிக சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை நினைக்கையில் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. சுவையான பொங்கலாக இருக்கின்றது. தமிழகம் இனிமையாக மகிழ்வாக நலமாக வாழ, தமிழகம் இனிமையான வளமான நலமான தமிழகமாக வளமான தமிழகமாக வரும் காலத்தில் வளர கல்லூரியின் சார்பாக அனைத்து தமிழ் நெஞ்சங்களையும் குறிப்பாக தகடூர் தமிழ் மக்களை வாழ்த்துகின்றேன். அவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். தமிழகம் வளர அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம். வாழ்க தமிழகம், வளர்க தமிழர். நன்றி, வணக்கம். பொங்கலோ பொங்கல்.
தொன்போஸ்கோ கலை அறிவியல் கல்லூரியின் சார்பாக தமிழ்நா தமிழக அளவிலான அனைத்து மக்களுக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
இந்நாள் ஒரு மகிழ்ச்சிகரமான நன்னாள். எங்கள் கல்லூரியிலே சிறப்பான ஒரு பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவை பார்க்கும் பொழுது முற்காலத்தில் இருந்த சேர சோழ பாண்டியர்களின் வம்சாவளியான கிராமத்து மக்கள் எல்லாம் பொங்கலை கொண்டாடும் சிறப்பான நன்னாளாக இன்று எனக்கு காட்சியளிக்கிறது. உண்மையில் சொல்ல போனால் கல்லூரி மாணவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இங்கு கொண்டாட கூடியிருப்பது ஒரு மகிழ்ச்சியை தரும் சிறப்பான ஒரு நாளாக இருக்கின்றது. எங்கள் கல்லூரி முதல்வர்கள் எங்களோடு சேர்ந்து மாணவர்களாகவே கலந்து விட்டார். இதை சொல்ல போனால் அவர் எங்களோட பொங்கலை கொண்டாடுகிறார் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு ருசிகரமான நன்னாளாக இருக்கின்றது. உழவன் இன்று எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் அந்த விவசாயத்தை விடாமல் காக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றான். அச்சமயத்திலே எங்கள் கல்லூரியிலே உழவர் திருநாளாகவும் பொங்கல் திருநாளாகவும் தமிழர் திருநாளை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதை பார்க்கும் பொழுது ஒரு ருசிகரமாகத்தான் இருக்கின்றது.
கொத்து மஞ்சள் கட்டி வைத்து அந்த பானை தன்னை தூக்கி அடுப்பில் வைத்து பாலை ஊற்றி பொங்கி பாலும் வருகையிலே பொங்கலோ பால் பொங்கல் என்போம். தேங்காயோடு கரும்பும் சோறும் தெய்வத்துக்கு படைத்து வைத்து ஒன்று சேர்ந்து உண்டிடுவோம், ஓடியாடி பாடிடுவோம். வெள்ளையெல்லாம் அடித்து வைத்து வீட்டை நன்கு மெழுகி வைத்து விடியும் போதே குளித்து விட்டு விளக்கு ஒன்றை ஏற்றி வைத்து கோலமிட்ட பானையதில் கொத்து மஞ்சள் கட்டி வைத்து அந்த பானை தன்னை தூக்கி அடுப்பில் வைத்து பாலை ஊற்றி பொங்கி பால் வெள்ளையெல்லாம் அடித்து வைத்து வீட்டை நன்கு மெழுகி வைத்து விடியும் போதே குளித்து விட்டு விளக்கு ஒன்றை ஏற்றி வைத்து கோலமிட்ட பானையதில் கொத்து மஞ்சள் கட்டி வைத்து அந்த பானை தன்னை தூக்கி அடுப்பில் வைத்து பாலை ஊற்றி பொங்கி பாலும் வருகையிலே பொங்கலோ பால் பொங்கல் என்போம். தேங்காயோடு கரும்பும் சோறும் தெய்வத்துக்கு படைத்து வைத்து ஒன்று சேர்ந்து உண்டிடுவோம், ஓடியாடி பாடிடுவோம். வெள்ளையெல்லாம் அடித்து வைத்து வீட்டை நன்கு மெழுகி வைத்து விடியும் போதே குளித்து விட்டு விளக்கு ஒன்றை ஏற்றி வைத்து கோலமிட்ட பானையதில் கொத்து மஞ்சள் கட்டி வைத்து அந்த பானை தன்னை தூக்கி அடுப்பில் வைத்து பாலை ஊற்றி பொங்கி பாலும் வருகையிலே பொங்கலோ பால் பொங்கல் என்போம். தேங்காயோடு கரும்பும் சோறும் தெய்வத்துக்கு படைத்து வைத்து ஒன்று சேர்ந்து உண்டிடுவோம், ஓடியாடி பாடிடுவோம்.
தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாள் தொன்போஸ்கோ நிறுவனத்தில் பதினோராவது ஆண்டாக இந்த பொங்கல் விழா மாணவர்கள் மூலமாக மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். அறுபது குழுக்களுக்கு மேலே மாணவர்கள் தங்கள் ஆர்வத்தோடு இந்த உழவர் திருநாளை கொண்டாடுகிறதை பார்க்கிற போது இன்னும் அடுத்த தலைமுறைகளிலே உழவன் விவசாயம் என்பது செழித்திருப்பதற்கு இவர்களெல்லாம் அடையாளம். இந்த நிறுவனம் வெறுமனே மாணவர்களை மட்டும் உருவாக்குவதில்லை, நல்ல உயர்ந்த உள்ளம் படைத்த மாணவர்களையும் சமூகத்தை அவர்கள் கையில் கொடுக்கின்ற மிக அற்புதமான ஒரு ச நிறுவனத்தை நிறுவனமாக இந்த தொன்போஸ்கோ நிறுவனம் விளங்குகிறது. அதன் அடையாளம் மாணவர்கள். ஆக இந்த விழாவிலே மாணவருடைய எல்லையில்லா மகிழ்ச்சி, கரும்பின் இனிப்பு போல பொங்கலை போன்றவர்கள் சாதி மதம் மொழி இனம் இதெல்லாம் கடந்து ஒன்றாக சேர்ந்திருப்பது எங்களை எங்களை போன்ற ஆசிரியர்களுக்கு உள்ளபடியே உள்ள மகிழ்ச்சி. காரணம், மாணவர்களை மட்டும் நாங்கள் வளர்க்கவில்லை, மனிதர்களை வளர்க்கிறோம் என்கிற ஒரு பெருமகிழ்வோடு இந்த நிகழ்வை நாங்கள் நிறைவு செய்கிறோம். பொங்கல் அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள், உழவர் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி எங்கள் நிறுவனத்தின் சார்பாக அனைவருக்கும் நாங்கள் பொங்கல் விழாவை சமர்ப்பிக்கின்றோம்.
தன்னானன்னா தன்னானம் தானன்னா தன்னானம் தன்னானன்னா தன்னானன்னா தானன்னா.
நெல்லு நரைச்சிருக்க, விடிகால வெயிலிருக்க, அரிசி பருப்பிருக்க, அடுப்போரம் அன்பிருக்க, நெய்யே மணமெடுக்க, பதமெல்லாம் சுவை இருக்க, புலவர் குரல் எடுக்க, உறவெல்லாம் கூடிருக்க, பொங்கலும் பொங்கல் பொங்கும் பொங்கலும் பொங்கல்.
தமிழா தமிழா தை திங்கள் நம் திருநாள்.
குலமே செழிக்க கொண்டாடு தை திருநாள்.
தமிழா தமிழா தை திங்கள் நம் திருநாள்.
குலமே செழிக்க கொண்டாடு தை திருநாள். பொங்கல் பொங்கல்.